الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் சூரத்துல் பகரா முடிக்கப்பட்டு திருக்குரானின் பகராவுக்கு அடுத்த பெரிய சூறாவான ஆல இம்ரான் துவங்கப்பட்டிருக்கிறது. சூரா பகராவினுடைய நடுப்பகுதி முழுக்க குடும்பவியல் சட்டங்கள் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலே வந்தது. நிக்காஹுவை குறித்து, தொடர்ந்து ஏற்படும் சச்சரவுகளை குறித்து, தலாக்கை குறித்து, குலா வாங்குவதை குறித்து, இத்தாவை குறித்து, இத்தாவினுடைய காலத்தில் தரப்பட வேண்டிய ஜீவனாம்சம் குறித்து, மனைவி மக்களுக்கு உள்ள செலவு தொகையும் தங்குமிடமும் இதனுடைய சட்டங்களை குறித்து, அதற்கு பிறகு 2 ஆண்டு காலங்கள் பால் குடிப்பாட்ட வேண்டும் என்கிற ஆயத்தும் அதை தொடர்ந்து பால்குடி சட்டங்களும், இப்படி வரிசையாக குடும்பவியல் அம்சங்கள் இன்றைக்கு ஓதப்பட்டது. அதில் நம்முடைய கவனத்திற்கும் சிந்தனைக்கும் ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் குடும்ப தகராறு ஏற்படுகிற போது யாராவது 2 பேர் நீதமானவர்களை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சேர்க்க முயற்சிக்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் சேர்க்கிற அந்த முயற்சி தோற்று போகிற பட்சத்தில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேளுங்கள். ஃபைன் ஹிஃப்தும் அல்லா யுகீமா ஹுதூதல்லாஹ், இவர்கள் இனிமேல் சரியாக நடக்க மாட்டார்கள் என்று பேச்சுவார்த்தை செய்கிற அந்த நீதவான்களாகிய நீங்கள் நினைத்தால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஃபீ மஃப்ததத் பிஹி தில்க ஹுதூதுல்லாஹ், அந்த பெண் ஒரு நஷ்ட ஈட்டை கொடுத்து கணவனிடமிருந்து விவாக விலக்கு பெற்றுக் கொள்ளுவது குற்றமில்லை என்று குர்ஆனிலே வருகிறது. இதைத்தான் குலா என்று சொல்லுகிறோம். குலாவை பற்றி இன்றைக்கு நம்முடைய சிந்தனை மிகவும் முக்கியம்.
காரணம், இன்றைக்கு நாட்டிலே தலாக்கை விட அதிகமாக குலா நடைபெறுகிறது. குலா என்றால் ஒரு பெண் கணவனோடு நான் இனிமேல் வாழ மாட்டேன் என்று கணவன் கொடுத்த மகரை திரும்ப கொடுத்துவிட்டு தன்னை அத்திருமண ஒப்பந்தத்திலே இருந்து விடுவித்துக் கொள்வது, இதற்கு குலா என்று பெயர். ஷரீஅத் எப்படி திருமணத்தை முறித்துக் கொள்ளுவதற்கு அதற்கான அதிகாரத்தை ஆண்களுக்கு தலாக் என்கிற வார்த்தையின் மூலம் வழங்கியிருக்கிறதோ, அதுபோல பெண்களுக்கு குலா என்பதன் மூலம் வழங்கியிருக்கிறது. ஒத்து வராத மனைவியை தலாக்கின் மூலம் ஆண் தள்ளிவிடுகிறான், ஒத்து வராத கணவனை இனிமேல் வாழ முடியாது என்று குலாவின் மூலம் பெண் தன்னை விடுவித்துக் கொள்கிறார். ஆனால் தலாக்காக இருந்தாலும் குலாவாக இருந்தாலும் ரெண்டும் ஒரே சட்டம்தான். அவைகள் ரொம்ப அல்லாஹ்விடத்தில் மிகவும் கோபத்திற்குரிய செயல் என்பதில் தக்க காரணம் இல்லாமல் தலாக் விட்டாலும் குலா பெற்றாலும் அல்லாஹுவின் மிகப்பெரிய அதிருப்திக்கு ஆளாக வேண்டும். விண்ணிலே இருந்து அரிசு வரைக்கும் உள்ளவர்களால் சபிக்கப்படுகிற ஒரு மோசமான செயலாகத்தான் குடும்ப பிரிவினை இஸ்லாமிய மார்க்கத்தில் பார்க்கப்படுகிறது. சமீப காலங்களில் இந்த குலா அதிகம். இதற்கு முன்பும் உங்கள் கவனத்திற்கு சொல்லி இருக்கிறோம். 2000த்திற்கு பின்னால் தமிழ்நாட்டினுடைய நிக்காஹ் தலாக்குகளை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதனுடைய பல்வேறு விஷயங்களை தன்னுடைய பார்வையில வைத்திருக்கிற தலைமை காசி சொல்லுகிறார்கள், 2000த்திற்கு முன்பு வரைதான் தமிழ்நாட்டில் தலாக் அதிகம், 2000த்திற்கு பின்னால் தமிழகத்தில் ஹுலா தான் அதிகம், தலாக்கை விட அதிகம் ஹுலா. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அட்ஜஸ்ட்மெண்ட் மனோபாவத்தில் ஒரு குடும்பத்தோடு வாழுவதற்கு நம்முடைய இந்த தலைமுறை பெண்கள் தயாராக இல்லை என்று பொருள். மிதமிஞ்சி கொடுக்கப்படுகிற செல்லம், எதை கேட்டாலும் வாங்கி தருகிற பெற்றோர், அறவே கண்டிப்பு இல்லாமலேயே வளர்ந்து விடுகிற வயசு பிள்ளைகள், விளைவு என்ன தெரியுமா? வாழப்போகிற வீட்டில் சின்ன அதிருப்தியை கூட அவளாலே சகித்துக் கொள்ளுகிற மனோபாவத்தில் அவள் இல்லை. இன்றைக்கு அதனால் தான் எக்கச்சக்கமான ஹுலா நடக்கிறது. இந்த ஹுலாவை குறித்து குர்ஆன்ல ஹுலா வாங்கிக்கிங்கிற மாதிரி வரல, வாங்கிட்டா தப்பில்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்க. தலாக்கா இருந்தாலும் ஹுலாவா இருந்தாலும் பிடிக்கல அப்படின்னா தலாக் விட்டுக் கொள்ளுங்கள். ஒரு கணவன் பிடிக்கலன்னா நீங்க ஹுலா என்று முடிவெடுத்து விட்டார்கள். அந்த பெண் ஹுலா வாங்குவது என்று முடிவெடுத்து விட்டது. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, ரெண்டு பேருமே சாலிகானவர்கள், ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த தகராறும் இல்லை, சண்டைகளும் வரல, பிரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி வந்து சொன்னது என் கணவர் தாபித் இப்னு கைஸ், நான் அவரோடு மனைவியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மா அஅதிபு ஃபீ குலுகிஹி வலா தீனிஹி, அவருடைய குணம் சம்பந்தமா ஒரு குறை கூட என்னால சொல்ல முடியாது. அவருடைய தீன் மார்க்கப்பற்று விஷயமாவும் என்னால எந்த குறையும் இல்லை. அதாவது குலா வாங்க வரும்போதே சில பேர் புருஷன் மேல இல்லாததெல்லாம் தூக்கி போட்டு, அபாண்டமெல்லாம் தூக்கி போட்டு, அவரு சரியில்லை, அது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, உச்சகட்டமா குழந்தையெல்லாம் பெற்றெடுத்ததற்கு பின்னாலும் கூட அவருடைய மனைவி கணவரா இருக்க தகுதியே இல்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். இந்த அம்மா குலா வாங்க வந்திருக்கிற இந்த அம்மாவுடைய வார்த்தை பாருங்க, என் கணவர் குணங்களிலே மிகவும் நல்லவர், அவர் குணத்துல நான் குறை சொல்ல முடியாது, அவருடைய தீன்லையும் நான் குறை சொல்ல முடியாது. வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர ஃபில் இஸ்லாம், என் மனசுக்கு அவர் பிடிக்கல, என் மனசுக்கு பிடிக்கல. இதனால இப்படியே கண்டினியூ ஆகிறப்போ நான் அவருக்கு நான் தவறா இருந்துருவனோ, அவருக்கு நான் நன்றி இல்லாம இருந்துருவனோ, அவருக்கு சேர வேண்டிய செலுத்த வேண்டிய ஹக்குகள் கடமைகள்ல நான் குறை வச்சிருவனோ அப்படின்னு என் மனசுக்கு உறுத்தலா இருக்குது, அதனால என்ன விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. குணத்தில் குறையில்லை, மார்க்கத்தில் குறையில்லை, ஆனாலும் எனக்கு மனசுக்கு பிடிக்கல. இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் சில பேர்த்துக்கு பிடிக்காம போறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். சில பேர்த்துக்கு ஒரு காரணமும் இல்லாம பிடிக்காம இருக்கும், ஒரு காரணமும் இல்லை. எத்தனையோ பேர் அப்படி இருப்பது உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்மானமா கேட்டாங்க, இது முடிவு தானவா? ஆமா, இது முடிவு தான். புகாரியுடைய வாசகம் இது. தருத்தீன அலைஹி ஹதீகத்தஹு, அவர் உனக்கு மகரா ஒரு தோட்டம் கொடுத்தார், பைசா கொடுக்கல, வேற எந்த இதுவும் கொடுக்கல, அவருடைய பெரிய பேரிச்சம்பழ தோட்டம், அந்த தோட்டத்தையே மகரா கொடுத்தார். நீ அந்த தோட்டத்தை திரும்ப கொடுத்துட்றியா அப்படின்னு கேட்டாங்க. பாத்திமா சொன்னார்கள், நான் திரும்ப கொடுத்துட்றேன், அப்படியே எடுத்துக்கிட்டோம், நான் என்னை விடுவிச்சுட்டா போதும். குற்றமற்ற தன் கணவருக்கு மனசு ஒவ்வாமலேயே தொடர்ந்து குடும்பம் நடத்துகிற போது அது வேற ஏதாவது கணவருக்கான துரோகம் அப்படி இப்படின்னு கொண்டு போய் ஏதாவது விட்டுருமோ என்று பயப்படுகிற ஒரு பெண் பேரிச்சம்பழ தோட்டத்தை ஒப்படைத்தார்கள். நாயகம் சாபித்தவர்களை வர சொன்னார்கள். சாபித் தல்லிக்ஹா, நீ அந்த பெண்ணை தலாக்கு விட்டு அவ உன் கூட வாழலைன்னு சொல்லி குலா வாங்குவதற்கு அந்த பெண் கோரி இருக்கிறது. குலான்னு பேரா இருந்தாலும் அதுவும் தலாக்கு விட்டா தான் முடியும். பேரிச்சம்பழ தோட்டத்தை ஒப்படைத்து விட்டு தலாக்கு பெற்று விட்டார்கள். இந்த ஜோடி பிரிந்து விட்டது. ஒரு பெண் தனக்கு மனசுக்கு பிடிக்காதவரோடு வாழ இஷ்டமில்லை என்கிற போது தன்னை விடுவித்துக் கொள்ளுகிற இந்த முறைக்கு குலா என்று பெயர். அந்த பெண்ணும் ஆக நல்ல பெண், அந்த கணவர் அதை விட ரொம்ப அற்புதமான சத்தம். சபைகளிலே சமயங்களிலே சாபித்தை பேச சொல்லுவார்கள் நாயகம். அதனாலேயே அவருக்கு ஹத்தீபுன் நபி, ரசூலுடைய பேச்சாளர் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு.
எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாலே வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் விஷயமா, அந்த கணவர் விஷயமா சொன்னாங்க, சதஈஷு ஹமீதன் வ சதமூது ஷஹீதா. நீ வாழ்றப்போ நற்பாக்கியசாலியாக உன்னுடைய வாழ்க்கை இருக்கும், நீ மௌத்தாகிறப்போ ஷஹீதா தான் மௌத்தாகுவ என்று சொன்னார்கள். அதுபோலவே புகழ்வாழ்வு வாழ்ந்தவர் சாபித்து கடைசியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் முர்த்தத்துகளோடு ஏற்பட்ட யுத்தத்திலே அவர் ஷஹீதாக்கப்பட்டார் என்று அவருடைய வரலாறு இருக்கிறது. நாயகம் ஷஹீது ஆவாய் என்று சொன்ன அத்தனை பேரும் ஷஹீதாக இருக்கிறார்கள். எனக்கு ஷஹீதாகணும்னு துவா செய்யுங்கன்னு கேட்டு நீ ஷஹீதாக முடியாது என்று நாயகம் சொன்னவர்கள் பாயிலேயே படுக்கையில் வீட்டிலே மரணித்திருக்கிறார்கள். இப்ப இவர் ஷஹீதும் ஆனவர். இவ்வளவு நல்ல கணவன், அவ்வளவு நல்ல மனைவி, மனசளவுல ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கலன்னு இவர்கள் குலா வாங்கி கொண்ட அந்த பெண்ணினுடைய நிகழ்ச்சியை சொல்லி எல்லா ஹதீஸ் நூல்களிலும் குலாவுக்கான பாடம் சொல்லப்பட்டிருக்கிறது. குலா மிகவும் இனிமேல் வாழுகிற போது தவறு ஏற்படலாம் என்று மனசுக்குள் உறுத்துகிற போது எடுக்க வேண்டிய முடிவு. நான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சர்வ சாதாரணமாக நவீன தலைமுறை பெண்களிடம் அனுசரித்து போகிற மனப்பான்மை குறைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு காலத்துல குலாவெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தெரியுமானே தெரியல, ஒண்ணுமே இருக்காது, யாருமே அப்படியெல்லாம் குலா இல்லை. தலாக்கே எங்கேயாவது ஊர்ல ஒண்ணு, மாவட்டத்துல ஒண்ணு, மாநிலத்துல ஒண்ணுன்னு நடக்கும். குலாவெல்லாம் எங்கு நடந்தது? காரணம் என்ன தெரியுமா? கொஞ்சம் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாம், நமக்கு குழந்தை இருக்குது. வறுமையான குடும்பத்திலே போராடி வாழ்ந்தார்கள். சமயங்களில் கோபக்கார கணவன், குடிகார கணவன் என்றெல்லாம் கூட அவனை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு நிமிஷத்துல வர முடியும், போராடி வாழ்ந்தார்கள். அந்த குடும்பங்களிலே ஏற்பட்ட பல்வேறு அதிருப்தி, மாமியார் கொடுமை, நாத்தனார் தொல்லை நிறைய இருந்தது, இல்லாமையெல்லாம் இல்லை. ஆனாலும் பிடிவாதத்தோடு வாழணுன்ற ஒரு பிடிவாதத்தோடு வாழ்ந்தார்கள். இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை எல்லாம் வேண்டாம், சின்ன சின்ன விஷயங்களிலே கூட கோபித்துக் கொள்கிறார்கள். அப்படியெல்லாம் வெளியே போற பெண்களினுடைய ஒரு காரணமும் இல்லாம வெளியே போற பெண்களுடைய வருங்காலம் சரியா இருக்காது. இன்னொரு பெண்ணை பத்தி ஹதீஸ்ல வருது. நம்ம முன்னாடி ஒரு தடவை முத்தலாக்கு விஷயத்திலே போது ஜும்மாவிலே கூட சொல்லி இருக்கிறோம். ஒரு பொம்பளை கணவர்கிட்ட எனக்கு இந்த கணவர் வேணாம், குலா கொடுங்கன்னு ரசூல்லாட்ட வந்து கேக்குது. என்ன காரணம் தெரியுமா? ஒரு காரணமும் இல்லை, கூட்டத்தோடு அவர் வர்றதை பார்த்துருக்குது, கூட்டமா அவர் வர்றதை. அப்போ எங்கேயோ ஜன்னல் வழியா தன் கணவர் தன்னுடைய நண்பர்களோடு வர்றதை பார்த்துட்டு அவங்க எல்லாத்த விட இவர் கொஞ்சம் மட்டமா தெரிகிறார். தனியா பார்த்தா நல்லா தான் தெரிகிறாரு, கூட்டத்தோடு சேர்ந்து பார்க்குறப்போ சமயங்கள்ல மாப்பிள்ளையை விட துணை மாப்பிள்ளை நல்லா இருக்கிறது உண்டு. நடுவுல இவர் இருக்கிறார், ஆனா இவருக்கு ரைட்டு லெப்ட்ல வர்றவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. இப்படி ஒரு அசிங்கமான கணவன் கூட நான் ஏன் வாழணும்? ஏன் நான் ஒரு நல்ல கணவன் நோக்கி போகக்கூடாது? மார்க்கம் தான் எனக்கு குலா வாங்கிக்கிறதுக்கு சட்டம் கொடுத்துருக்கல, சலுகை கொடுத்துருக்கல அப்படின்னு ஒன்றும் செய்யலை. பாவம் அந்த அப்பாவி கணவன் 4 பேர் கூட நடந்து வர்றப்ப கொஞ்சம் நல்லா இல்லாமல் தெரிஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். தலாக் ஆயிடுச்சு, குலா வாங்கியாச்சு. குலா வாங்கிட்டு இந்த மாதிரி பொண்களுக்கு எல்லாம் பாடமும் கொடுத்துருவான். அடுத்து அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைர்னு ஒருத்தர், அவர் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணி அங்கே போனால் அது நினைச்சது இல்லை. முன்னாடி உள்ள அப்பாவி கணவனை கழட்டி விட்டு வந்ததா இல்லையா? இங்கே ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தா அங்கே ஒரு அடியாக இருக்கு, ரப்பு பகலும் அடி. அது கணவர் அந்த மாதிரி மனோபாவம், கோபம் வந்தால் கையை வீசிடுவார், கசாமுசான்னு கையை வீசுகிற மாதிரி அடிக்கிற ஆள். அப்போது கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட வர்றாங்க அந்த அம்மா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சும்மா வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு நார்மலாக கேட்டாங்க, எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய ரெண்டாவது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. அதை ஏன் கேட்குறீங்க, ரப்ப பகலாக என்னை போட்டு அடிக்கிறாரு, ரசூலுல்லாட்ட நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் வந்தேன். பொதுவாக பெண்கள் சில பெண்களுக்கு சரீரத்தினுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் உறுதுணையாக இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கணவரை ஒரு வழியாக சொல்லி கொடுத்துட்றதுன்னு ஆயிஷாமாவும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த அம்மா ஒரு முக்காடு ஒன்று போட்டுருந்துச்சு, தலைக்கு மக்கனா போடுறாங்கல்ல, அது பச்சை கோடு கோடாக போட்டிருந்தது. இதில் இந்த தலை மக்கனாவில் பேசிக்கிட்டே இருக்கிறப்போ அந்த பொண்ணு எப்படி என்னை அடித்தாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய முன் கையை காட்டினாங்க. வெள்ளையான கையில் அடி வாங்கின அந்த இடம் பூரா பச்சை கோடு கோடாக இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்போதும் கவித்துவமாகவே பேசுபவர்கள். ரசூலுல்லாஹ் வந்த உடனே சொன்னாங்க, அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைர் புதுசாக கல்யாணம் ஆச்சுல்ல, அவர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரா, அந்த அம்மா வந்துட்டு போச்சு. அந்த அம்மா தலையின் முக்காட்டில் இருக்கிற பச்சை கோடு அதிகமா அல்லது கையில் இருக்கிற கோடு அதிகமானு எனக்கு தெரியல, அப்படி பூரா வரி வரியா இருக்குது, அந்த அளவுக்கு அடிச்சிருக்கிறாருன்னு சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர சொன்னார்கள். விசாரணை நடத்தினார்கள். அந்த அம்மா இவரையும் கழட்டி விடுற முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா அதுக்கு செஞ்சது என்ன தெரியுமா? கொஞ்சம் அபாண்டம். என்ன அபாண்டம்? இவர் அடிக்கிறார் என்பதோடு நிறுத்த வேண்டும். பெரும்பாலும் ஹுலா வாங்கிறதுன்னு முடிவு பண்ணிட்ட பொம்பளைகள் சில நேரங்கள்ல ஆண்கள் மீது இல்லாததையெல்லாம் தூக்கி போடுறது உண்டு. அந்த மாதிரி இவர் என் படுக்கையிலே சரியில்லாதவர்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல அப்துல் ரஹ்மான் இப்னு ஜுபைர் இடத்திலே நாயகம் கேட்டார்கள், இந்த மனைவிக்கு முன்னாடி உங்களுக்கு மனைவி இருந்துச்சா? ஆமா இருந்தது. அதுல எத்தனை குழந்தை? இந்த குழந்தையெல்லாம்.
சொந்த மகன்களை எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட காட்டினார், அவர் பெற்றெடுத்த மக்களை எல்லாம் காட்டினார். நாயகம் சொன்னார்கள், நீ மீண்டும் பழைய கணவனிடம் போறதா இருந்தா இவர் கூட கொஞ்ச நாள் வாழ்க்கை நடத்திட்டு நீ அங்க போயிரு என்று சொல்லி அந்த மனைவியை அனுப்பி வைப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குலா என்பதை ஒரு காரணமும் இல்லாம வாங்கிட்டு வெளியே போனா, எந்த காரணமும் இல்லைன்னா அல்லாஹ் அடுத்தடுத்த வாழ்க்கையை நல்லா வைப்பான் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நிச்சயமா அல்லாஹ் பிடிப்பான். அப்பாவியான ஒரு பெண்ணை தலாக்கு விடுகிற ஆண்களையும் அல்லாஹ் பிடிப்பான், சும்மாவெல்லாம் விட மாட்டான். சும்மா நினைச்ச போக்குல இவர் பாட்டுல தலாக்கு சொல்லிட்டு போனான். அதே மாதிரி ஒரு கணவரிடமிருந்து விவாக விலக்கு பெற்றுக் கொள்வதற்கு பெண் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் சும்மா விட மாட்டான். அது இன்னைக்கு குலா அப்படிங்கிறது உங்களுடைய கவனத்திற்கு சொல்ல வேண்டியது அதுதான். மிக மோசமாக அற்ப அற்ப காரணங்களுக்கெல்லாம் கூட சமயங்களில் இப்படி பண்ணிவிடுகிறார்கள். காரணம் என்னன்னா, வசதி வாய்ப்புகளோடு வளர்க்கப்படுகிற குழந்தை புகுந்த வீட்டில் உள்ள கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டேங்குது. சென்னையில சமீபத்தில் நடந்த செய்தி பொய் அல்ல, ஒரு பஞ்சாயத்து எப்படியாவது அந்த கணவனையும் மனைவியும் சேர்த்து வைக்கலான்னு முயற்சி நடந்தது. அவர் பொண்ணுடைய தகப்பனாரு பொண்ணுக்கு குலா வாங்குறதுல முடிவா இருக்கார். அவர் பஞ்சாயத்துல சொன்ன பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? கேட்டா அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. நவீன தலைமுறை பெண்கள் என்ன சொல்றாரு தெரியுமா தகப்பனார்? என் பிள்ளைய காலையில 7 மணிக்கே எந்திரிக்க சொல்றாங்கிறார். வாழப்போகிற வீட்டில், கட்டி கொடுத்த வீட்டுல காலையில 7 மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்களாம். இதை விவாக விலக்கு பெறுவதற்கு நடைபெறுகிற பஞ்சாயத்துல காரணமா சொல்றாருன்னு பாருங்களேன். இனி ஃபஜ்ர் எங்க, அல்லது அதுக்கு முன்னாடி தஹஜ்ஜத் எங்க? 7 மணிக்கு என் பிள்ளைய எந்திரிக்க சொல், எவ்வளவு தூரம் செல்லமாக கனிவாக அவள் எவ்வளவு தூங்கும் வண்ணம் சொகுசாக அவள் வளர்க்கப்பட்டிருந்தால் 7 மணிக்கு எந்திரிக்கிறாங்கிறத சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் இன்றைக்கு இந்த சொகுசில வளர்க்கப்படுவது ஒண்ணு. இன்னொன்னு என்ன தெரியுமா? தனி குடித்தனத்தை விரும்புகிற பெண்கள் கல்யாணம் ஆகிறப்பவே முடிவு பண்ணிடுறது என்னன்னா, அந்த தகப்பனாரையும் தாயாரையும் தள்ளி விட்டுட்டு இவனை மாத்திரம் வெளியே இழுத்துட்டு போகணும். கல்யாணம் ஆன உடனே, நான் பரவலாக தமிழகம் முழுக்க நடைபெறுவதை சொல்லுகிறேன், கல்யாணம் நடந்த 3-4 மாசத்துல அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கு ஒரு மாசம் வர்றதில்லை, ஒரு மாசம் வர்றதில்லை. பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஒரு மாசம் வர்றதில்லை. அப்புறம் வழக்கம் போல 2 பேர்த்த வச்சு பேசுவாங்க. ஏம்மா ஒரு மாசம் ஆச்சு போய் நீ வரலாமல்ல? இல்லை, அவங்க இருக்கிற வரையும் நான் வர முடியாது, இவரை வெளியே வர சொல்லு. பஞ்சாயத்து வைக்கிற போது சரி சரி எதுக்கு இனிமேல் பிரியணும், நீ வேணா தனியா வைப்பான்னு சொல்லிடுவாங்கல்ல, அதுக்காக போய் ஒரு மாசம் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிறது. உட்காந்து பஞ்சாயத்துல கடைசியில ஒரே வார்த்தையில அந்த புள்ள சொல்லும். சமீபத்துல கல்யாணங்களை ஆன்லைன்ல நடத்துற ஒரு நிகழ்ச்சியில ஒரு மணப்பெண்ணு தனக்கு வரக்கூடிய வருங்கால கணவனை குறித்து தகுதியெல்லாம் சொல்லுது. வீடு இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும், இவ்வளோ சம்பளம் இருக்கணும், இப்படி சொல்லிகிட்டே வரும்போது நீங்கள் கவனிக்கணும், இந்த காலத்து பெண்களை ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுது, தாராளமாக அப்படி இருந்தால் கட்டிக்கலாம், இப்படி கம்பெனி, இப்படி ஒரு வேலை, தனியாரோ அரசோ, இப்படி வேலை, இப்படி வீடு, இப்படி வசதி எல்லாம் இருந்தோம்னா லக்கேஜ் இல்லாமல் வரணுங்குது. தொகுப்பாளர் லக்கேஜ் இல்லாமல் ஏன்னு கேட்குறாரு. அதான் அவங்க அத்தா அவங்க அம்மா அதெல்லாம் இல்லாமல் தனியாக வரணும். இப்போ இந்த குடும்ப அமைப்பில் பெரியவர்கள் லக்கேஜ்களாக மாறிவிட்டார்கள், சுமையாக மாறிவிட்டார்கள். எவ்வளவு தூரம் வந்து நீ தனியாக வர்றையோ அவ்வளோ தூரம் வாழ்ற. பெரும்பாலான குழாக்களுக்கு பின்னால போய் நீங்க விசாரிச்சீங்கன்னா அவங்க அத்தா அம்மாவோட அந்த குடும்ப அமைப்போட கூட்டு குடும்பமாக இருப்பதில் வாழுவதற்கு பிரியப்படாமல் குலா வாங்குபவர்கள் நிறைய பேர். அதனால தலாக்கை விடவும் பெருகி கொண்டிருக்கிற குலா மிகவும் வேதனையானது. சமீப காலத்தில் வளர்க்கிற பெண்களை கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் மனோபாவத்திலே குடும்பத்திலே இருக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லி சொல்லி வளர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். குடும்ப வாழ்க்கைங்கிறது அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அனுசரணையும் தான். அது இல்லைன்னா 40 வருஷம் 60 வருஷம் எல்லாம் இல்லை, 40 நாள் கூட வாழ முடியாது. பல்வேறு நபர்கள் 60ஆம் கல்யாணம் கொண்டாடிய ஒரு நாட்டில ஒரு பாரம்பரியத்தில் படித்த பெண்கள், பணக்கார பெண்கள், கனிவோடு கண்டிப்பில்லாமல் வளர்க்கப்பட்ட பெண்கள் திருமணமான வேகத்திலேயே 2-3 வருஷத்தில் தலாக் ஆகிவிடுகிற, அதிகமாக குலா வாங்கி கொள்ளுகிற இந்த கொடுமைகள் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு தோதுவாக நல்ல குடும்பத்து பிள்ளைகளாக நம்முடைய பெண்கள் வளர்க்கப்பட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படிப்பட்ட அனுசரணையோடு கூடிய மனப்பான்மையுடன் வாழுகிற பெண்களாய் அல்லாஹ் நம்முடைய இல்ல பெண்களை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.